பாருங்க, வெளில ஓடிட்டா. உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய Capsicum foods சேனலில் என்ன பண்ண போகிறோங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. வாங்க நம்ம என்ன சமைக்க போகிறோங்கிறத பார்க்கலாம். பத்து பதினஞ்சு நத்தை எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த பக்கமும் பாருங்கள் நல்லா உடச்சி வச்சுருக்கேன். இதை நல்லா அலசி ஒரு இருபது முப்பது தடவை அலசி நல்லா சுத்தப்படுத்தி வச்சுருக்கேன். பாருங்கள், சுத்தமான நத்தை. உள்ள சதை இருக்குது, இந்த பக்கமும் சதை இருக்குது. இது வைத்தியத்துக்கு இப்படி தான் செய்யணும் முறைப்படி. நூற்றி ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் நல்லா பொடிசாக வெட்டிங்க. ரெண்டு தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சமாக மல்லி இலை, சின்ன பச்சை மிளகாய் ரெண்டு, விளக்கெண்ணெய் தேவையான அளவுக்கு எடுத்து வச்சுங்க. அதாவது இது என்ன பேஸ்ட்டுன்னா, இதில் வந்து ரெண்டு ஸ்பூனு மிளகு, ஏன்னா இதுக்கு மிளகு அதிகமாக பயன்படுத்தணும், அதனால் ரெண்டு ஸ்பூனு மிளகு போட்டிருக்கேன். அரை ஸ்பூனு சோம்பு, பத்து பூண்டு பல், ஒரு சின்ன இஞ்சி துண்டு, அந்த அளவுக்கு ஒரு சின்ன இஞ்சி துண்டு போட்டு நல்லா மையாக அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கல்பாசி, மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூனு. இதுக்கு நீங்கள் காரம் அதிகமாக போடக்கூடாது, அதனால் நான் குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் தான் பயன்படுத்தியிருக்கேன். இல்லைன்னா நீங்கள் அரை ஸ்பூனு மிளகாய்த்தூளும் ஒன்றரை ஸ்பூனு மல்லிகைத்தூளும் பயன்படுத்துங்க. தேவையான அளவுக்கு உப்பு. நல்லா சுத்தம் பண்ண நத்தை, மஞ்சத்தூள், சோம்பு, மிளகு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது, உப்பு, விளக்கெண்ணெய், கல்பாசி, பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி, மல்லி, குழம்பு மிளகாய்த்தூள். பாத்திரம் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம விளக்கெண்ணெய் ஊற்றிக்கலாம். அதாவது இந்த நத்தைக்கு விளக்கெண்ணெய் மாதிரி ஒரு அற்புதமான மருந்தே கிடையாது. ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க ஒரு மருத்துவ குணம் கொண்ட ஒரு பொருள் இல்லைங்களா, அதனால் நம்ம விளக்கெண்ணெய் தான் பயன்படுத்துகிறோம். இப்போ வந்து எண்ணெய் சூடாகிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம நத்தையை வந்து அவிச்சிக்கலாம். குக்கரை வச்சு இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அதாவது இந்த நத்தை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறோம். தண்ணி நல்லா சூடாகட்டும். இப்போ நம்ம இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் கொட்டிக்கலாம். அதாவது இப்போ இந்த நத்தையை நம்ம அவிக்க போகிறோம், அதுக்காக தான் மஞ்சத்தூள் போடுறோம். இதில் அப்படியே இந்த நத்தையெல்லாம் இறக்கி விட்டுடலாம். அது கூடவே நம்ம ஒரு ஸ்பூனு விளக்கெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஏன் இந்த ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய் ஊற்றுறோன்னா இதில் உள்ள அழுக்கு எல்லாமே வெளில வரும். இந்த விளக்கெண்ணெய் ஊற்றும் போது டோட்டலாக எல்லாம் கக்கிட்டு வெளில வரும். அதனால தான் நம்ம விளக்கெண்ணெய் ஊற்றுறோம். இப்போ குக்கரை மூடி போட்டு ஒரு ஆறு விசில் விட்டு இறக்கிடலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. அதில் வந்து நம்ம கல்பாசி போட்டுக்கலாம். இந்த கல்பாசி ஏன் போடுறோம்னா நத்தை வந்து கவுச்சடிக்கும் கொஞ்சம். அந்த கவுச்சை வந்து போக்குறது கல்பாசி தான். அடுத்தது சின்ன வெங்காயம் இது லேசாக வதக்கிக்கலாம். அடுத்தது வந்து நம்ம சின்ன வெங்காயம் போட போகிறோம். சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கிறோம். சின்ன வெங்காயத்தை நல்லா வேகட்டும். வெங்காயம் வதக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம பச்சை மிளகா போட்டுக்கலாம். அடுத்தது இந்த கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். அடுத்தது தக்காளி இதையும் போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். அதாவது இந்த நத்தை இருக்குங்க இல்லையா, இது வந்து மூல வியாதிக்கு ஒரு சிறந்த நிவாரணி இது. அதாவது எல்லா நோய்களுக்குமே மூல காரணம் மலச்சிக்கல் தான். இந்த மலச்சிக்கல் வந்தால் மூல வியாதி வரும். மூல வியாதி வந்தோன்னா ஒவ்வொரு நோயாக வர ஆரம்பிச்சிடும். அதாவது அஜீரணம் வரும், வயிற்றுப்புண் வரும். இந்த வயிற்றுப்புண்லாம் வந்து கேன்சராக மாறுறது கூட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் எல்லாத்துக்குமே மூல காரணம், அதாவது நீண்ட நாள் வந்து மலம் வந்து வயிற்றிலே தங்கிட்டுனா மிகப்பெரிய வியாதிகள்லாம் கொண்டு வரும். அதாவது யமனை வந்து கிட்ட நெருங்க கூடாது இந்த நத்தை. அப்படி ஒரு அற்புதமான குணம் கொண்டது. அதனால தான் அந்த காலத்தில் உள்ள நம்ம தாத்தா பாட்டிங்க யாருக்குமே வந்து இந்த சில பல பிரச்சனைகள் வந்ததே கிடையாது. அதாவது ஏனக்கால் நோய், மூல நோய் வரும். அதை கூட இது ரெண்டு நாள் சாப்பிட்டாங்கன்னா போதும், உடனே குறைஞ்சிரும். இது பல பேர் சாப்பிட்ட அனுபவத்தில் சொன்னது தான். தக்காளி நல்லா வேகட்டும். இந்த நேரத்தில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்குவோம். அப்போ தான் வெங்காயம் தக்காளி நல்லா வேகும்.
ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மருந்து இது. அந்த காலகட்டத்தில் கிராமங்களில் எல்லாமே இந்த இந்த சீசனில் தான் நம்ம சாப்பிடுவாங்க. அதை இந்த சீசனில் தான் நத்தை கிடைக்கும். என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ கூட இந்த சீசன் வந்து கூலிங் சீசனு, அதை சாப்பிடக்கூடாதும்பாங்க. இது ரொம்ப ரொம்ப தவறு. ஏன்னா இந்த சீசனில் இந்த மலச்சிக்கல்ங்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். மலச்சிக்கல் உள்ளவங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா உடம்போட உஷ்ணம் இப்போ தான் அதிகமாக இருக்கும். அது மலச்சிக்கல் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால தான் இந்த கிடைக்கிற சீசனில் கண்டிப்பாக எங்கே கிடைச்சாலும் தயவு செஞ்சு இதை வாங்கி சாப்பிடுங்க. அதுவும் விளக்கெண்ணெயில் செஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ மருத்துவ குணம் இதில் அப்படியே கிடைக்கும் நமக்கு முழுக்க முழுக்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிட்டு இப்போ வந்து நம்ம இதை அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, மிளகு, சோம்பு, இஞ்சி பூண்டு, இதை அப்படியே நம்ம அதில் போட்டுக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு மிளகு போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது. இதில் வந்து மிளகு காரம் தான் ஜாஸ்தியாக இருக்கணும். நல்லா வதக்கி விட்டுங்க. இந்த போட்ட வேகத்துக்கு ஒரு நல்ல வாசனை வருது. இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு அருமையாக வதக்கி விட்டுங்க. நல்லா ஆறு விசில் போட்டு வேக வச்சாச்சு. இந்த நத்தையை நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிப்போம். இந்த தண்ணியை கீழே ஊற்றிடுவோம். நம்ம மிளகுத்தூள் போட்டுக்கலாம். வீட்டு குழம்பு மிளகுத்தூள் பண் பயன்படுத்துங்க, அப்போ தான் காரம் கம்மியாக இருக்கும். இந்த விளக்கெண்ணங்கிறதுனால அப்படியே பொங்கிக்கிட்டே இருக்கு பாருங்க. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுமே நல்லா வதங்கி வந்துட்டு இப்போ இந்த அவிச்சு வச்ச நத்தையை நம்ம இதில் போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு அப்படியே மசாலா எல்லாமே அதில் சேரட்டும். இது கொஞ்சமாக நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வச்சுங்க. ரொம்ப அதிக தண்ணி வேணாம், குழம்பு நல்லா திக்காக இருக்கட்டும். ஏன்னா ஏற்கனவே நம்ம நத்தையை வேக வச்சுட்டோம் இல்லைங்களா, அதனால் அதிக தண்ணி வேண்டாம். இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். இப்போ நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம் இல்லைங்களா, கொஞ்சமாக உப்பு போட்டுங்க. தேவைன்னா உப்பு போட்டுக்கலாம்.
அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அடுப்பை அதிகமாக வச்சு கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து குழம்பு சுண்டி வரும். அந்த நேரத்தில் நம்ம இறக்கிடலாம். நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் கொஞ்சம் மல்லியில் போட்டுப்போம். மல்லியில் போட்டு நல்லா கிண்டி விட வேண்டியதுதான். சில பேருக்கு பெரிய சந்தேகம் இருக்கும், அதாவது இதை எப்பட்றா இவன் சாப்பிட போகிறாங்கிறது, இதை எப்படி சாப்பிட்றோங்கிறது காட்ட போகிறேன். அதுதான் ஹைலைட்டு. அப்படியே சுண்டி வரட்டும், நம்ம அப்புறம் இறக்கலாம். நல்லா சுண்டி வரணும். பாருங்க, நல்லா திக்காக தலை தலைன்னு வந்துட்டு குழம்பு. இது உள்ள ஒரு பொருள் இருக்குது, அதுதான் மெயினான விஷயம். அது என்னங்கிறது சாப்பிடும்போது காட்டுறேன். அதை சாப்பிடும்போது தான் நமக்கு இந்த மூல வியாதிலாம் கட்டுப்படுது. அதாவது ரத்த மூலம், வெளி மூலம் எல்லாமே இதில் தான் கட்டுப்படும். ரத்தம், அதாவது மோஷன் போகும்போது ரத்தம் யாருக்காவது போகணுதுன்னா உடனே இதை சமைச்சு சாப்பிடும்போது அடுத்த நாளே அது நிற்கும். அதுதான் பெரிய ஆச்சரியம். பெரிய பெரிய இங்கிலீஷ் மருத்துவத்தில் கூட அந்த மாதிரி நம்ம கட்டுப்படாது, இதில் வந்து கட்டுப்படும். நம்ம இன்னும் கொஞ்சம் மல்லிகையில தூவி அப்படியே இறக்கிட வேண்டியதுதான். அருமையான மருத்துவ குணம் நிறைஞ்ச நத்தை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இறக்கி நம்ம டேஸ்ட் பார்க்க வேண்டியதுதான். நம்ம இதை டேஸ்ட் பார்க்கலாம். இது எப்படி சாப்பிட்றோம், இதில் என்ன, அதாவது மெடிசன் எங்கே இருக்குங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதனால தான் நான் முன்னாடியே கொஞ்சம் ஆற வச்சு வச்சுருக்கேன். அதை போட்டு தான் நான் இப்போ சாப்பிட போகிறேன். இதை ஆற வச்சதை நான் சாப்பிட்டு காட்டுறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க குழம்பு. அப்படியே எப்படி இருக்கு பாருங்க, அப்படியே திக்காக பாருங்க. சின்ன வெங்காயம்லாம் அப்படியே அம்சமாக இருக்குது. சோறு இருக்கட்டும். முதல்ல நம்ம வந்து எப்போதுமே சரி இந்த மாதிரி நத்தை எடுத்து குழம்பு இது உள்ளே அதிகமாக இருக்கும், அதனால் அப்படி உறிஞ்சிடணும். பாருங்க, அப்படியே உறிஞ்சிட்டு ஒன்று இப்படி தட்டணும், இல்லைன்னு வச்சுக்கலாம். பாருங்க, அப்படின்னா வெளில உடையந்துடும். சரியாக சில இது வெளில வரல, அதை காட்டுறேன் உங்களுக்கு.
பாருங்க, வெளில ஓடிந்துட்டா இங்கே வாங்க, கிட்ட வாங்க. இந்த பாருங்க, நீங்கள் வெறும் நத்தை கறியை மட்டும் சாப்பிடும்போது இது வரையும் தான் வரும், அதாவது பாதி தான் வரும். அதாவது எப்படின்னா நான் உடச்சி காட்டுறேன் பாருங்க. இந்த அளவுக்கு தான் உங்களுக்கு நத்தை கறி வரும். ஆனால் இந்த ஓட்டோட போடும்போது இதை பாருங்க, இந்த ஓட்டோட அமைப்பு இருக்க, இதுதாங்க மூல வியாதிக்கு பெரிய அருமருந்து. இதை வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா கிராமத்தில் குண்டின்னு சொல்லுவாங்க. இதை பாருங்க, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இதுதான் மெயின். பாருங்க, ம் பா ம் இந்த கறியை உங்களுக்கு ஊத தெரியலன்னா இதை கொஞ்சம் வேகமாக இதை பாருங்க, தட்டின வேகத்தை ஓடியான்ட்டு பாருங்க. பாருங்க, இதுதான் மறுபடியும் கட்டுற. இதை பாருங்க, இந்த குண்டி தான் நம்ம மூல வியாதிக்கு அருமருந்து. இது எப்படி இருக்கு பாருங்க, அப்படியே அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நான் தான் சொன்னேன்ல, இந்த மறுபடியும் ஒன்று சாப்பிட்டு காட்டுறேன். நல்லா புரிஞ்சு எடுத்துட்டு ஒன்று இப்படி ஊதுங்க. பாருங்க, இந்த ஊத ஊத அப்படியே வந்துடும். இது ம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க குழம்பு. அந்த சின்ன வெங்காயம், மல்லி, இந்த கப்ப கடை, அதாவது அதாவது இந்த கல்பாசி போட்டோம் இல்லைங்களா, அதோட வாசனை, அப்புறம் இந்த மிளகு பூண்டோட வாசனை எல்லாம் அம்சமாக வந்திருக்கு. நீங்கள் இந்த இன்னைக்கே வைத்தியம் தெரியணும்னா, அதாவது அதோட எஃபெக்ட் இன்றைக்கே தெரியணும்னா இந்த மாதிரி சமைச்சு சாப்பிடும்போது நாளை காலையில் நமக்கு ரிசல்ட் தெரியும். அப்படி அதை சாப்பிடும் போதே உடம்பு அப்படியே குளிர்ச்சி ஆகும். அவ்வளோ ஒரு அற்புதமான இந்த நத்தை கறியை நீங்களும் செஞ்சு சமைச்சு வீட்டில் சாப்பிட்டு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணும்னா நம்ம Capsicum foods சேனலை தொடர்ந்து பாருங்கள். நான் ஒரு பெரிய கேப் விட்டு தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். அதனால் எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நான் போக முடியும். எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி உறவுகளே.